ஹாய் நண்பா, கொஞ்சம் கூட குறையாத காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட வசூல், அதாவது காந்தி கண்ணாடி திரைப்படம் பன்னெண்டாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படம் பார்த்தவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பாலாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, காந்தி கண்ணாடி திரைப்படம் பதினோராவது நாளில் இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இருபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது பன்னெண்டு நாளில் வந்து ப பன்னெண்டாவது நாளில் ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் பன்னெண்டு நாள் முடிவில் ஒட்டுமொத்தமாக நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது மூணு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் தற்போது வரைக்கும் பன்னெண்டு நாள் முடிவில் நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்த நாளும் காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட வசூல் அதிகரிக்க வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, கேபிஒய் பாலா அவர்கள் எந்த மாதிரியான கதை களத்தில் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.